உங்களுடைய லைஃப்பில் வேல்யூஸ் அப்படிங்கிறது என்ன? உங்களுக்கு பெரிய கனவோட அப்பா அம்மா இங்கே கொடுத்துருப்பாங்க. ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? நான் உலகம் முழுக்க சுத்தினவன். அமெரிக்கன் பேரண்ட்ஸுக்கும் யூரோப்பியன் பேரண்ட்ஸுக்கும் இந்தியன் பேரண்ட்ஸுக்கும் என்ன வித்தியாசம்? அமெரிக்கன் பேரண்ட்ஸுக்கு குழந்தைங்க அவங்க லைஃப்பில் ஒரு பார்ட். அதாவது வேலைக்கு போகிறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க, மாற்றி கல்யாணம் பண்ணுறாங்க, டைவர்ஸ் பண்ணி வேறு ரீமேரேஜ் பண்ணுறாங்க, நிறைய அவங்க லைஃப்பில் நடக்குது. அமெரிக்கன் பேரண்ட்டை பொறுத்த அளவில் அவங்க லைஃப்பில் நடக்கிற 40-50 விஷயத்தில் குழந்தைங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனால் இந்தியன் பேரண்ட்டை பொறுத்த அளவில் குழந்தைங்க மட்டும்தான் அவங்களுடைய முழு வாழ்க்கையே. அவங்களுடைய முழு வாழ்க்கையே குழந்தைங்க மட்டும்தான். நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், இது யாரும் மேடையில் சொல்ல மாட்டாங்க. தகராறு பண்ணி டைவர்ஸ் பண்ணலாமான்னு டெய்லி சண்டை போடுற புருஷன் பொண்டாட்டி கூட இந்தியாவில் டைவர்ஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம், புள்ளேன்னு ஒன்று பிறந்துருச்சு, அதை ஆளாக்கிட்டு அப்புறமா நம்ம அத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வாழற புருஷன் பொண்டாட்டி இந்தியாவில் ஜாஸ்தி. அவங்களால வாழவே முடியாது. நிறைய டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும், வாழறதுக்கு வழியே இருக்காது, பிடிக்கவே பிடிக்காது. உங்க ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த பிள்ளைங்களை ஆளாக்கிட்டு அப்புறமா நாம என்ன வேணாலும் வாழ்க்கையில முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு பொறுத்து போற தாய் தகப்பன் உலகம் முழுவதும் தேடினாலும் என் அருமை குழந்தைகளே, இந்தியாவின் பெற்றோர்களை போன்ற பெற்றோர்கள் உலகின் எந்த மூலையிலும் உங்களுக்கு கிடைக்க மாட்டார். இன்ஜினியரிங் காலேஜ் சேர்க்கணும், மெடிக்கல் காலேஜ் சேர்க்கணும். மெடிக்கல் காலேஜில் 60 லட்சம் ரூபாய் ஒரு சீட்டு, 80 லட்சம் ரூபாய் கேபிட்டேஷன் ஃபீ. 80 லட்சம் ரூபாயை யார் கொடுக்குறா? பையன் தானா சம்பாரிச்சிருக்கானா 18 வயசுல? கழனி, காடு, நிலம், சொத்து, தாலி எல்லாத்தையும் வித்து பையனை மெடிக்கல் காலேஜில் படிக்க வைக்கணும், பொண்ணை மெடிக்கல் காலேஜில் படிக்க வைக்கணும், எப்படியாவது ஒரு நல்ல இடத்துல கொண்டு போய் இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், எப்படியாவது இந்த பையனுக்கு ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கணும் அப்படின்னு தன் வாழ்வின் சகல சேகரிப்பையும் தியாகம் செய்யக்கூடிய பெற்றோர்கள் நீங்கள் உலகத்தின் வேறு எந்த மூலையிலும் பார்க்க முடியாது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஸோ இது பெரிய விஷயம். அவங்க கனவுகளை நம்ம நிறைவேற்றணும். அவங்க ஏதோ ஒரு ஆசையில் அவங்கள வளர்க்குறாங்க. சில சமயத்தில் அப்பா அம்மாவுடைய போக்கில் தப்பு இருக்கலாம். நான் வந்து பொய் சொல்ல விரும்பலை. சில அப்பா அம்மா ரொம்ப கிரீடி, சில அப்பா அம்மா வந்து ரொம்ப இர்ரெஸ்பான்சிபிள். அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. That is different. But ஆவரேஜாக 80% they are very much dedicated. உங்களுக்காக தான் அவங்க வாழ தயாராக இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய கனவுகளை புரிஞ்சுக்கங்க, உங்களுடைய கருத்துக்களை அவங்களோட பேசுங்க. நான் உங்கள் பேரண்ட்ஸோட பேசுனா அவங்க குறைய சொல்லுவேன். இப்போ நான் சொல்ல முடியாது, குறை இல்லாமல் இல்லை பேரண்ட்ஸ்கிட்ட. ஆனால் நான் இங்கே பேசக்கூடாது. நான் அவங்ககிட்ட பேசும்போது அதை நான் பேசுவேன். வேணா உங்க அப்பா அம்மாவுக்கு சொல்லுங்க, சுகி சிவம் ஆர்ட் ஆஃப் பேரண்டிங்னு பேசியிருக்கிறாராம் யூடியூப்ல, அதை நீங்கள் போட்டு கேளுங்கன்னு அவங்களுக்கு சொல்லுங்க. அதில் அவங்களுக்கு சொல்ல வேண்டிய குறையெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். யூடியூப்ல போய் ஆர்ட் ஆஃப் பேரண்டிங் பாசிட்டிவ் பேரண்டிங்னு போட்டு போய் சுகி சிவம் போடுங்க, ஒரு 10-15 பேச்சு வரும். அதை அவங்களை கேட்க சொல்லுங்க. நீங்கள் கூட கேட்காதீங்க, அவங்கள கேட்க சொல்லுங்க. அவங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். That is different. ஆனாலும் நமக்காக வாழ்கிற அது மாதிரி ஒரு சிறந்த, நான் அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு இன்சிடென்ட் சொன்னேன். ஒரு ஸ்கூலில் இது நடந்தது. இது ராமகிருஷ்ண விஜயம் பத்திரிகையில் வந்திருந்தது. 10th standard படிக்கிற பொண்ணு டிஃபன் பாக்ஸை மத்தியானம் திறக்கிறா. சாப்பாடு கீழே கொட்டி போச்சு. அவ திறக்கும் போது கொட்டலை, அவ திறந்து இப்படி வச்சிருக்கிறா. ஒரு பேப்பர் வச்சுட்டு அதில் டிஃபன் பாக்ஸை வச்சு சாப்பிட உட்காந்துருக்கா. ஒரு பையன் ஓடியான்னா தட்டி விட்டான். இந்த சாப்பாடு அப்படியே அந்த பேப்பரில் கொட்டிடுச்சு. அந்த பொண்ணு ஒன்றுமே சொல்லலை, எடுத்து அந்த சாப்பாடை, கொட்டின சாப்பாடை சாப்பிட்டுட்டான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேலி பண்ண ஆரம்பித்தாங்க. எச்ச சோறு திங்கிறா, பிச்சை சோறு திங்கிறா, கேலி பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணு கவலைப்படவே இல்லை. அந்த என்டையர் கிளாஸ் அவளை கேலி பண்ணிடுச்சு. அந்த பொண்ணு இப்போ தனியாயிட்டா. அவங்க டீச்சருக்கு தெரிஞ்ச உடனே கூப்பிட்டு அந்த பொண்ணை கேட்குறாங்க, ஏம்மா சாப்பாடு கொட்டி போச்சுன்னா நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நான் உனக்கு வேறு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருப்பேன்ல, கீழே விழுந்த சாப்பாடு எடுத்து சாப்பிடணுமா, இப்போ கிளாஸே உனக்கு கலாட்டா பண்ணது பற்றியா, எவ்வளோ பெரிய குரூப் ஆகி போச்சு, சரி சரி நீ அப்படி பண்ணியிருக்கக்கூடாது, என்னை கேட்டிருக்கலாம். அந்த பொண்ணு சொன்னா, சாரி டீச்சர், நீங்களே சொல்லியிருந்தாலும் நான் கேட்டிருக்க மாட்டேன், அந்த சாப்பாடு தான் சாப்பிடுவேன். டீச்சர் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. பிரின்ஸிபால்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பிரின்சிபால் சொன்னார், என்னம்மா அது உனக்கு சாப்பாடு விட்டு போச்சுன்னா சொல்லு, நான் பணம் கொடுக்குறேன், வேறு சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்கிறேன், நீ சாப்பிடலாம் இல்லை. சாரி சார், நீங்கள் பணம் கொடுத்தாலும் நான் அதை சாப்பிட மாட்டேன் சார், அதை தான் நான் சாப்பிடுவேன். நீ என்ன சொல்கிற? அந்த பொண்ணு சொன்னா, நான் 8 மணிக்கு ஸ்கூலுக்கு வரணும்னா 4:30 மணிக்கு எங்கள் அம்மா எந்திரிச்சு எனக்கு சமைச்சு பேக் பண்ணி 7 மணிக்குள்ளே ஒரு சாப்பாடும் ஒரு காயும் ஒரு டப்பாவில் போட்டு கொடுக்குறாங்க. சார் எனக்கு 8 மணிக்கு நான் ஸ்கூல்னு சொன்னால் 7:30க்கு இருக்கணும்னு 4:30க்கு எந்திரிச்சு எங்கள் அம்மா தயார் பண்ண சாப்பாட்டை கீழே கொட்டிட்டு வேற ஒரு சாப்பாடு சாப்பிட என்னால் ஜென்மத்துக்கு முடியாது சார், நான் ஒருபோதும் அப்படி பண்ண மாட்டேன். என்னோட தாயோட உழைப்பை என்னால் அலட்சியப்படுத்த முடியாது, என் தாயோட உழைப்பை என்னால் அலட்சியப்படுத்த முடியாது. இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க சார், எங்கள் அப்பா பணக்காரர் இல்லை, ஒரு பெரிய பள்ளிக்கூடத்தில் என்னை சேர்த்துருக்கிறாரு. ஆனால் அவர் உண்மையில யார் தெரியுமா? கூலி, கைவண்டி இழுக்கிற கூலி அவர். அவர் வேர்வை சொட்டி மூட்டையை தூக்கி போட்டு 100 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு படாத பாடுபடுவார். எங்கள் அப்பா அப்படி சம்பாதிச்சு 200 300 எங்கள் அம்மாட்ட கொடுத்து அதில் அரிசி வாங்கி எங்கள் அம்மா கொடுக்குறாங்க. எங்கள் அப்பாவுடைய வேர்வை சிந்தி வந்த இந்த அரிசியை கொட்டிட்டு நான் சாப்பிட்டா அதை விட பெரிய பாவம் இந்த உலகத்தில் வேற இருக்க முடியாது. எங்கள் அப்பாவுடைய வேர்வையை என்னால் அலட்சியப்படுத்த முடியாது. மூணாவது அந்த பொண்ணு சொல்லிச்சு, இது மட்டும் இல்லை சார், ஒரு அரிசி விளையணும்னா வயல்ல மைசூர்காரன் தண்ணி விடலை, காவிரியிலேருந்து தண்ணி விடலைன்னு என்ன கொதி கொதிக்கிறோம். இந்த தண்ணி வரணும், அந்த வயக்காட்டில் அந்த விவசாயி ராத்திரியில் நின்று அந்த வயலில் நின்று பம்பு வருது பல்லி வருதுன்னு பார்க்காம தண்ணி கட்டி அதில் களை எடுத்து அறுவடை பண்ணி ஒவ்வொரு விவசாயியோட ரத்தத்திலேருந்து ஒவ்வொரு அரிசி மணி வருது சார். அதை தூக்கி நான் கீழே போட்டா இந்திய விவசாயிகள் எல்லோரையும் அவமதித்ததாக அர்த்தமாகிவிடும். அதனால் என்னால் ஒருபோதும் அப்படி செய்ய முடியாது.
Principal was shocked. Principal actually was literally shocked. அவர் சொன்னார், நீங்கள் ரொம்ப அழகாக திங்க் பண்ணுறம்மா, உன்னோட இன்டெலிஜென்ஸ் நான் ரொம்ப வியக்கிறேன்னா. You come to the assembly, school அசம்பிளியை கூட்டினாரு. அந்த பொண்ணை சொல்ல சொன்னார். அவள் என்ன ஃபீல் பண்ணுறாளோ அதை சொல்ல சொல்லி. You won't believe, அவ ஸ்கூல் பீப்புள் லீடராக அந்த முறை தேர்ந்தெடுக்கப்பட்டாள். இந்த ஒரே விஷயத்துக்காக அவ ஸ்கூல் பீப்புள் லீடராக தேர்ந்தெடுக்கப்பட்டாள். என்ன அர்த்தம்? இந்த உலகத்தில் தவறுகள் செய்பவர்கள் தலைவர்களாக ஆகக்கூடாது. தேசத்தின் மீதும் பெற்றோர் மீதும் அக்கறை உடைய நேர்மையானவர்கள் தலைவர்களாக ஆக வேண்டும் என்பதற்கு அந்த பெண் ஒரு அடையாளமா விளங்கி. இதெல்லாம் சின்ன விஷயம் இல்லை. நீங்க லைஃப்ல சீரியஸா யோசிக்கணும். நீங்க நிறைய பெண் குழந்தைங்க வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ். எனக்கு 2 பேரும் பெண்கள், 2 பேரும் டாட்டர்ஸ். எனக்கு சன் கிடையாது. அந்த 2 பொண்ணு வழியா எனக்கு பேரன் வந்திருக்கிறான். இப்போ அது வேறு சமாச்சாரம். ஆனால் 2 பேருமே எனக்கு பெண் குழந்தைங்க. இந்த பெண் குழந்தைங்களுடைய பெக்யூலியர் ப்ராப்ளம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுபடியான விஷயம், டிவியில் 10 விளம்பரம் வந்தா 7 விளம்பரம் என்ன விளம்பரம்? 10 விளம்பரம் டிவியில் வந்தா 7 விளம்பரம் என்ன விளம்பரம்? ஒரே நாளில் சிகப்பழகு, ஒரே நாளில் ஒரு பொம்பளை பிள்ளை முகத்தை அப்படி மூடி இருக்கு. ஒரே நாளில் சிகப்பழகு, மண்டே டியூஸ்டே வென்ஸ்டே அப்படின்னு திறந்தா அது 6வது நாள் ரோஜா பூ மாதிரி ஆயிடும். ஏமா இது நிஜமா முடியுமாம்மா? 6 நாள்ல யாரையாவது சிவப்பாக்க முடியுமா எங்கேயாவது? நான் அந்த கிரீம் கம்பெனிக்கு ஒரு லெட்டர் போட்டேன். டேய், முதல்ல உன் கிரீமை சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அனுப்பி அங்க யாரோ பொய்யுமா. இன்னொன்னு தெரிஞ்சுக்கங்க, வெள்ளையா இருந்தாதான் அழகுங்கிறது ஒரு காலத்து மித்தது. இப்ப அப்படி கிடையாது. ஒரே வார்த்தையில் சொல்லட்டுமா, வெள்ளையா இருந்தாலும் வெற்றி தான், கருப்பா இருந்தாலும் வெற்றி தான். வெள்ளையா இருந்து கமலஹாசன் ஹீரோவா இருந்தார், கருப்பா இருந்து ரஜினிகாந்த் ஹீரோவா இருந்தார். என்ன குறைஞ்சு போச்சு? உங்களுக்காக இன்னொன்னு சொல்றேன், வெள்ளையா இருந்து நாட்டை ஜெயிக்கலாம்னு ஜவஹர்லால் நேரு நிரூபிச்சாரு, கருப்பா இருந்து நாட்டை ஜெயிக்கலாம்னு காமராஜர் நிரூபிச்சாரு. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த பெயிண்ட் அடிக்கிறது பெரிய விஷயமா? நம்ம கலர் மாத்திக்கிறது பெரிய விஷயமா? அது ஒரு மித்து. அது வெள்ளையா இருந்தால் தான் பெருமை. அது மாதிரிலாம் பர்சனாலிட்டியில் ரொம்ப லாக் ஆகாதீங்க. ஏன்னா எல்லாரும் பர்சனாலிட்டியை மாற்ற முடியாது. எல்லாருமே இந்த உலகத்தில் இப்போ ஐஸ்வர்யா ராய்க்கு ஒரு மூக்கு ஒரு கண்ணுன்னா அதே மாதிரி எல்லாரையும் ஆக்கிட முடியுமா? முடியாது. ஏன் ஐஸ்வர்யா ராயை கூட நீங்கள் வந்து சரியான கண்ணாடி வச்சு பார்த்தா ஒரே மேடு பள்ளமா கவர்மெண்ட் ரோடு தார் ரோடு விட மோசமாக தான் இருக்கும்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்க முடியாது, போட்டு பூசலாம். அப்படிலாம் எனக்கு ரொம்ப அழகுன்னு நம்ம சொல்றதெல்லாம் ஒரு மித்து, அது தேவையில்லாத விஷயம். நல்லா இருக்கணும், தோற்றத்தில் கம்பீரமாக இருக்கணும். ஆனால் அதுக்காக ஓவராக அதை பற்றி கவலைப்படக்கூடாது. சொல்லட்டுமா? சில பேர் குள்ளமாக பிறந்துருவாங்க, சில பேர் ஒல்லியாக நெடு நெடுன்னு உயரமாக இருப்பாங்க. எதுக்கும் வருத்தப்படக்கூடாது. லால் பகதூர் சாஸ்திரின்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தார் தெரியுமா? லால் பகதூர் சாஸ்திரி குள்ளமா இருப்பார் சாஸ்திரி. அவர் இஜிப்து நாசரை மீட் பண்ணா எப்படி இருக்கும்? ஈஜிப்ட்ல நாசர்னு ஒரு பிரசிடென்ட் இருந்தாரு, 7 ஃபீட். நம்ம லால் பகதூர் சாஸ்திரி 4.5. எப்படி இருக்கும் கான்ட்ராஸ்ட் யோசிச்சு பாருங்க. நாசர் 7, இவர் 4.5. மீட் பண்ண எப்படி இருக்கும்? அதை கேட்டான். யார் கேட்டா? ஒரு பத்திரிகைக்காரன் லால் பகதூர் சாஸ்திரியை கேட்டான், மிஸ்டர் சாஸ்திரி, நீங்க குள்ளமா இருக்கிறீங்க, நீங்க இன்டர்நேஷனல் லீடர்ஸை மீட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் டெவலப் ஆகாதா? சாஸ்திரி சொன்னார், இல்லையே, எவ்வளவு உயரமான ஆளும் என்கிட்ட குனிஞ்சு தான் பேசணும். அவ்வளோதான் சார். நம்ம 2 அடி குறைவா இருக்கலாம், 2 அடி கூட இருக்கலாம், அதெல்லாம் பெருசாக சீரியஸாக எடுத்துக்கூடாது. கொஞ்சம் கருப்பாக இருக்கலாம், கொஞ்சம் வெள்ளையாக இருக்கலாம். கண்ணுங்களை என்னன்னு சொல்லட்டுமா? கருப்பாக இருந்தால் தயவுசெய்து don't feel inferior. நம்ம தோல் கருப்பாக இருந்தால் உழைத்தவன் பரம்பரை என்பது பொருள். இல்லை வெக்கப்பட என்ன இருக்கு? நம்ம பாட்டனும் பாட்டியும் கழனியில வெயில்ல கஷ்டப்பட்டவங்கன்னு அர்த்தம். நம்மள வெக்கப்படத்துக்கு என்ன இருக்கு? அப்ரஹாம் லிங்கன் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி. When he was the president of America, opposition leader கேலி பண்ணான். எப்படி தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? அப்பா லிங்கனோட அப்பா யார் தெரியுமா? செருப்பு தைச்சாள். அவர் வந்து டெய்லி லேபரர், போய் கூலி வேலை பார்த்தவர் லிங்கனுடைய அப்பா. அவன் கேலி பண்றான் அமெரிக்கன் செனட்ல, மிஸ்டர் லிங்கன், என்னைக்கும் நீங்க பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் ஆயிட்டேன்னு பெருமைப்படாத, உங்க அப்பன் தச்ச செருப்பு என் காலில் இருக்கு, உங்க அப்பன் தச்ச செருப்பு என் காலில் இருக்கு. வேற ஒருத்தனா கூனி குறுகி போவான். லிங்கன் சொன்னார், பத்தியா எங்க அப்பா செத்து எவ்வளவோ வருஷமாச்சு, இன்னும் அந்த செருப்பு கிழியலன்னா அவர் எவ்வளவு பிரமாதமா தச்சிருக்கிறாருன்னு தெரியுதா? சொல்லிட்டு லிங்கன் சொன்னார் அந்த எதிர்கட்சிக்காரனை பார்த்து, நண்பரே, இப்போதும் அந்த செருப்பு கிழிந்து போனால் கவலைப்படாதீர்கள், என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், ஏனென்றால் எனக்கு செருப்பு தைக்கவும் தெரியும், நாட்டை ஆளவும் தெரியும். அதுதான் இல்லை. அதாவது நம்ம உழைச்சவன் பரம்பரையா இருக்கலாம். நம்ம அப்பா ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் படிக்க வந்தவங்க எவ்வளோ பேர் இருப்பீங்க? ஃபர்ஸ்ட் எங்க அப்பா SSLC தான். என்ன எப்படியாவது டிகிரி ஹோல்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டார். டபுள் டிகிரி வேணும், நான் BA BL. எங்க அப்பா ஒரு ஆர்டினரி 10th standard. அவர் அதுவே ஒரு பெரிய கஷ்டம். ஏன்னா எங்க தாத்தா ஹிஸ்டரி எடுத்தா 5ஆம் கிளாஸ், எங்க அப்பா அம்மா ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்க வைக்கிறதுக்குள்ள படாத பாடுபட்டாரு. என்னை காலேஜ் படிக்க வைக்கிறதுக்குள்ள எங்க அப்பா படாத பாடுபட்டாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஜென்ரேஷன் அப்படி தானே மேலே வர முடியும். ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன்ல நம்ம வந்து அப்படியே டக்குன்னு மேலே வந்துட முடியுமா? அதுக்கெல்லாம் வருத்தப்படக்கூடாது. உழைக்கிற பரம்பரை அப்படின்னா சந்தோஷப்படணும். நம்முடைய நிறம், தோற்றம் இதெல்லாம் கவலைப்படக்கூடாது. இன்னொன்று சொல்லட்டுமா, தைரியம் தான் கண்ணு வாழ்க்கை. வாழ்க்கை முழுக்க தைரியமா இருக்கணும். போல்டா ஃபேஸ் பண்ணணும். எதுக்குமே பயப்படவே கூடாது. எந்த விஷயத்துக்கு தைரியமா இருக்கணும். அட உடம்பு வந்துருமோ அதெல்லாம் எதுக்கும் கவலைப்படக்கூடாது. எந்த விஷயமா இருந்தாலும் போல்டா ஃபேஸ் பண்ணணும். போல்ட்னஸ் எப்படி தெரியுமா வரணும்? மிருகத்தின் தைரியம் இல்லை. நீங்க நேர்மையா இருக்கிறது மூலமா, ஒழுக்கமா இருக்கிறது மூலமா வர்ற தைரியமா இருக்கணும். அந்த தைரியத்துக்கு தான் பெருமை உண்டு. நான் ரொம்ப நேர்மையானவன், கவலையே இல்லை, எந்த சிக்கல் வந்தாலும் பார்த்துக்கிறேன். அப்படி ஒரு நேர்மை இருக்கணும், அப்படி ஒரு தைரியம் இருக்கணும். ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம கோழையா இருந்து கவலைப்பட்டுக்கிட்டு பயந்துக்கிட்டே இருந்தோம்னா லைஃப்ல ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியாது. அதனால மனதில் உறுதி வேண்டும். பாரதி சொல்றார், மனதில் உறுதி வேண்டும். அந்த எண்ணங்கள் இருக்கிற தூய்மையின் காரணமாக வருகிற ஒரு பலம், மன உறுதி அப்படிங்கிறத வளர்த்துக்கணும். நீங்க லஞ்சம் வாங்காத தலைவர்கள், பிழை செய்யாத மேல் அதிகாரிகள், இவங்கெல்லாம் எவ்வளவு கண்ணியமா வாழ்ந்திருக்கிறாங்க. அது மாதிரியான ஒரு உயர்ந்த லட்சியத்தோட நீங்க வாழணும். அப்துல் கலாம் ஜனாதிபதி ஆகிறாரு. அவருடைய அண்ணன் வராரு, அவருடைய பிரசிடென்ட் பேலஸுக்கு, ராஷ்டிரபதி பவனுக்கு அவங்க அண்ணன் குடும்பம் வருது. அவருடைய செக்ரட்டரி அவரை கூப்பிட்டு சொல்றாரு, எங்கள் ஃபேமிலி வராங்க, but it is a personal affair. யார்? எங்கள் அண்ணன் குடும்பம் வருது, it is a personal affair. அவங்களுக்காக கவர்மெண்ட்டு செலவு பண்ணக்கூடாது, 10 காசு செலவு பண்ணக்கூடாது. பட் அவங்க நான் பிரசிடென்ட் ஆனதுக்காக வரதுனால let them stay in the Rashtrapati Bhavan, இங்கே தான் தங்கணும். அவங்களுக்கு கார் டாக்ஸி எடுத்து கொடுங்க. அவங்க இங்கே ஒரு டீ சாப்பிட்டா கூட கணக்கு எழுதிக்கங்க. அவங்க என்ன கேட்டாலும் சாப்பிட வாங்கி கொடுங்க, எல்லாத்துக்கும் பில் எழுதிக்கங்க. கடைசியாக நான் செட்டில் பண்ணுறேன் அப்படின்னார். யாருக்குமே தெரியாது. அவங்க அண்ணன் ஃபேமிலி. அப்போ செக்ரட்டரி சொல்கிறார், சாரி மிஸ்டர் பிரசிடென்ட், உங்கள் ஃபேமிலிக்கு எலிஜிபிலிட்டி உண்டு, கவர்மெண்ட்லேருந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எலிஜிபிலிட்டி உண்டு. அவங்க they can use government car, they can use this Rashtrapati Bhavan, they can eat here, யாரும் ஒன்றும் கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. That is different man, but I don't like it. என்னோட ஃபேமிலிக்கு என்ன செலவாகுதோ எழுதி வை. அந்த செக்ரட்டரி தள்ளி அடிச்சுக்கிட்டார், இப்படி ஒரு பிரசிடென்ட்னு. கடைசியாக 3,62,000 ரூபாய் என்டையர் ஃபேமிலி 8 நாள் தங்கியிருந்தாங்க. அவங்க டாக்ஸி எடுத்தது, போனது, ஷாப்பிங் பண்ணது, அது இதுன்னு 3,67,000 ரூபாய் டோட்டலாக கொண்டாந்து கணக்கு கொடுத்தார். அப்துல் கலாம் தன்னுடைய சொந்த அக்கௌண்ட்லேருந்து 3,67,000 ரூபாய்க்கு செக் போட்டு கொடுத்து அதை உடனடியாக அரசாங்கத்தில் கொடுத்து கட்ட சொன்னார். அரசாங்கத்தின் பணம் என் குடும்பத்துக்கு பயன்படக்கூடாது என்று நினைத்த நேர்மையான அப்துல் கலாம் போல் நீங்கள் உருவாக வேண்டும்.
இதுதான் என்னுடைய விருப்பம். மிகச்சிறந்த நேர்மையான தலைவர்களாக நீங்க உருவாகும். நான் கடைசியாக சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு பெண்கள் பள்ளிக்கு போயிருந்தார் கலாம். ஒரு திடீர்னு விசித்திரமா ஒரு கேள்வி கேட்டார், ஐஸ்வர்யா ராயை ஏன் உலக அழகியா தேர்ந்தெடுத்தாங்க தெரியுமா அப்படின்னு. ஒரு பொம்பளை பிள்ளை சொல்லிச்சு, வந்ததில் அவங்க தான் ரொம்ப அழகா இருந்தாங்க. நெக்ஸ்ட் அடுத்த பிள்ளை சொல்லிச்சு, ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, அறிவான பதில் சொன்னாங்க, அதனால். நெக்ஸ்ட் மூணாவதா இன்னொரு பிள்ளை கேட்டார், அவருக்கு அந்த பதில் திருப்தி இல்லை, உன்னுடைய ஆன்சர் என்ன? அந்த பொன் குழந்தை சொல்லிச்சு, அந்த போட்டியில் நான் கலந்து கொள்ளாததால் வேறு வழியின்றி ஐஸ்வர்யா ராயை உலக அழகியாக தேர்ந்தெடுத்தார். கலாம் இப்படி பார்த்து சொன்னார், I think this is the correct answer. என்ன அர்த்தம்? மனசுல அந்த அளவுக்கு நம்முடைய தோற்றத்தை பற்றிய கம்பீரம் இருக்கணும். நான் அழகா இல்லையோ அப்படின்னு வெக்கப்படக்கூடாது, இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணக்கூடாது. நீங்கள் எல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு காலேஜுக்கு போகலாம், பெங்களூர் போகலாம், பாம்பே போகலாம், டெல்லி போகலாம், மற்ற யூனிவர்சிட்டியில் போய் படிக்க போகலாம், ஏன் வெளிநாடே போகலாம். சமயத்தில் உங்களுக்கு இங்கிலீஷில் பேசும்போது ஒரு இங்கிலீஷ்காரனுக்குரிய ஆக்சன்ட் வராமல் போகலாம், ஒரு இங்கிலீஷ்காரனுக்கு உரிய ஆங்கில வலிமை இல்லாமல் போகலாம். வெக்கப்படாது, வெக்கப்படாது. மகாத்மா காந்தி தப்பான இங்கிலீஷ் எழுதியிருக்கார் தெரியுமா? மகாத்மா காந்தி தப்பான இங்கிலீஷ் எழுதியிருக்கார். யாருக்கு? ரைட் ஆனரபிள் சீனிவாச சாஸ்திரின்னு ஒரு ஆள், இங்கிலீஷில் எம்ஏ, அவருக்கு லெட்டர் போட்டார் காந்தி. சீனிவாச சாஸ்திரி ரெட்டிங் எடுத்து கோடு போட்டார். ஏன்? Spelling mistake, grammatical mistake. யார்? காந்தி லெட்டரில் போட்டு சுழிச்சு காந்திக்கு லெட்டரை திருப்பி அனுப்பிச்சார். ஒன்னே ஒன்று தான் பண்ணலை, இம்போசிஷன் எழுதுன்னு சொல்ல. ஒரு மகாத்மா காந்தி மேலே ஒரு மரியாதை. ரெட்டிங்கில் கோடு போட்டு இவ்வளவு தப்பு இருக்கு மிஸ்டர் காந்தி, உங்க இங்கிலீஷில் இவ்வளவு தப்பு இருக்கு. காந்தி பதில் என்ன தெரியுமா? மிஸ்டர் சாஸ்திரி, இதுபோல் திருத்த வேண்டிய கடிதங்கள் என்னிடத்தில் நூற்றுக்கணக்காக இருக்கின்றன. நீங்க என் உதவியாளராக வேலைக்கு சேர முடியுமா? சம்பளம் எவ்வளவு எதிர்பார்க்கிறீர்கள்? என்ன அர்த்தம்? வெண்டக்கா, நான் இந்தியாவில் ஒரு ஹிந்தி பேசுகிற குஜராத் பேசுகிற மாநிலத்திலேருந்து வந்தேன். நான் பேசுகிற இங்கிலீஷ் சுமாராக இருந்தாலே பெரிய விஷயம், அது கரெக்டாக இருக்கணும்னு ஒன்றும் பெரிய தலையெழுத்து இல்லை. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. நல்லா பேசணும் தான். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோ, இந்தியாவுக்கு தலைவனாவதற்கான தகுதி நல்ல இங்கிலீஷ் பேசுவது அல்ல, இந்தியாவை முழுமையாக நேசிப்பது தான் ஒரு இந்திய தலைவனுக்குரிய தகுதியை ஒழிய, நீ இங்கிலீஷ் சுமாரா பேசுறேன்னா பேசிட்டு போ. நான் என்ன சொல்றேன், இங்கிலீஷ் நல்லா பேசுனா பேசு, ஆனா அதுக்காக பேச வரலங்கிறதுக்காக தாழ்வு மனப்பான்மையில கஷ்டப்படாது. துணிச்சலா பேசு, யாராவது திருத்தினா திருத்திக்க, பயப்படாது. லைஃபை தைரியத்தோட சந்திச்சு, தைரியம்தான் வாழ்க்கை. அதை மனசுல வச்சு நீங்க வெற்றி பெற வேண்டும். உங்கள் அனைவருக்கும் வெற்றி உண்டாகட்டும். நாளைய கலாம்களையும் நாளைய அறிவாளிகளையும் நாளைய பொறியியல் நிபுணர்களையும் நாளைய தேசத்தின் தலைவர்களையும் இன்றைக்கே வணங்குகிறேன். நன்றி, வாழ்த்து.
Thank you, sir, for your motivational speech. Vote of thanks by Sandhya of 11C from CBSE.
முத்தமிழை மூச்சாய் கொண்ட முச்சங்கமே, தமிழன்னை ஊட்டிய ஞான பழமே, சங்ககால நூலே, அச்சத்தை துச்சமாக்கும் உங்கள் பேச்சும் பீரங்க வெடிகளாய் வெடித்தது. அரங்கத்தின் சிரிப்பொலி கேட்டு இடிகளும் சன்பீமில் படியேறி இருக்கும் உங்கள் பேச்சை கேட்க. திருவரங்கமே, இத்திரு அரங்கத்திற்கு எங்கள் அங்கமாகி தங்கமாய் உங்கள் பேச்சை மிரளக்கூடிய மின்சார சரவெடியே, உங்கள் பேச்சு எங்கள் மூச்சுக்குழல், உங்கள் பேனா எங்கள் முதுகெலும்பு. நீங்கள் வீசிய சொற்கள் எங்கள் எதிர்கால பாதைக்கு விடிவெள்ளியாகும். நீங்கள் ஏற்றிய தன்னம்பிக்கை என்னும் வெளிச்சத்தில் எப்போதும் வெற்றி நடை போடுவோம் என்று உறுதியளிக்கின்றோம். தங்கள் வருகைக்கு மாணவ சமுதாயத்தின் சார்பில் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இத்தகைய வாய்ப்பினை வழங்கிய பள்ளியின் தலைவர் அவர்கள், துணைத் தலைவர் அவர்கள், தாளாளர் அவர்கள், துணை தாளாளர் அவர்கள் அனைவருக்கும் என் மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.